எத்தனை நாள் ஆச்சு கடைக்கு வந்து? 1.5 மாதம் ஜாலியாக இருக்கு. ஆள் ஒரு சுத்து இப்போ வளர்ந்துட்டானே. 20 ரூபா. 50 ரூபாய்க்கு 10.
5 ரூபாய்க்கு தர மாட்டீங்களா?
5 ரூபாய்க்கு தான். 50 ரூபாய்க்கு வாங்கி 10 தான்.
5 ரூபாய்க்கு ஏதோ ஒன்று தான்.
ஒன்றெல்லாம் கிடையாதுடா. எப்படா
10 ரூபாய்க்கு ரெண்டு.
ரோஜானி.
செத்த மீன் எடுத்துருக்கு.
இது வந்து
என்னடா, அன்னைக்கு முதல் நாள் ஸ்கூல் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணே, ஜாலியா இருந்துச்சு.
ம்.
ஸ்கூல் பயலுங்க.
ஆ. எத்தனாவதுலேருந்து எத்தனாவதுடா போறீங்க?
இப்ப வந்து ஆறாவதுல இருந்து நாங்க ஏழாவது போறோம்.
ஏழாவது போறீங்க.
இங்க வந்து இவங்க ஏழாவதுல இருந்து எட்டாவது போறாங்க. போயிட்டாங்க.
இந்த ஃபைட்டர்
இங்க வா, இதான் காமிக்கிறேன்.
ஆ.
செத்த மாதிரி கிடக்குடா.
இதுதான்டா என்னட்டு என்ன?
ஏய், இது செத்து கிடக்குடா. கோல்டன் வர்றோம், சூப்பரா இருக்குடா. இந்த ஃபைட்டர்லாம் செத்து கிடக்கு.
தம்பி, தேவதையை பார்த்தோன்னா மிரண்டுருவாங்க.
தேவதை அங்க இருந்துச்சு, காணாம.
எங்கண்ணே தேவதை?
சேல்ஸுக்கு போயிடுச்சா? சேல்ஸுக்கு.
தேவதை.
அதுக்கு நான் தான் பேர் வச்சேன் தேவதை. வெள்ளை வளர்ல ஜொலிக்கும் இந்த கலர்ல. இதை விட ஜொலிக்கும்.
ஆமா, மரத்து
இதை விட ஜொலிக்கும்.
கரெக்டாக லீவு விடவும், லீவு இல்லைனா ஒருத்தனும் வரல. ஸ்கூல் டயத்தில் கரெக்டாக வந்து அட்டண்டன்ஸ் போட்டீங்க.
ஆமாண்ணே. அப்ப வீட்லயே காசு தராங்க.
ஆ.
இது 5 ரூபாய்க்கு தருவீங்க தானே? இது அண்ணே.
ம், எவ்வளோடா காசு வச்சுருக்க?
5 ரூபாய்க்கு ஒண்ணுதாங்க.
5 ரூபாய்க்கெல்லாம் எப்படா? கவரே எவ்வளோ ஆகுதுடா? 10 ரூபாய்க்கு அதை வாங்கிக்க, 10 ரூபாய்க்கு வாங்கிக்க.
இந்த உன்ட்ட 5 ரூபாய் இருக்கு.
அதான் புர்ரா இங்க ஒரு மீன் வாங்கிட்டு நீங்க 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டு மீன் வாங்கிட்டு ஒரு மீன் இருக்கணும்.
சரி, வேணாம்.
அது ஒரே கலர். ஏய், இத வாங்குங்கடா.
இல்ல, எங்க மாமா வச்சிருக்காரு.
ஆனா இது எவ்வளோண்ணே?
எதுடா?
ஐபீஸ் ஐபீஸ்.
இது என்னடா மீன்?
அண்ணே, இது எல்லாமே குட்டி போடுற மீன் தானே?
ம்.
தண்ணியில போட்டா வெடிக்கும்டா அது. இது கோழிக்கு.
ரெட்டா பாரு, அடே இங்க வா. ரெட்டா பாரு.
சூரியகாந்தி விதைடா.
ஆமா, வா.
ஆமா, கொஞ்சம் எடுத்துக்கோ.
இதுதான்டா ஒண்ணு வாங்கி பெரிய தொட்டில.
சரி, போடுறா. அதை எடுத்து என்னடா பண்ண போறீங்க? அதெல்லாம் அடிக்காதடா.
இந்த மாதிரி என்கிட்ட இருக்குடா சின்னது.
போடா டேய்.
என்னண்ணே இது?
ஏய், அது ஸ்கூல்ல கூட இருந்துச்சுடா தண்ணி.
டேய், அது மீன்.
ஏண்ணே, இது என்னண்ணே?
கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கணும் இந்த சாப்பாடு.
ஜீப்ரா.
இங்க சாப்பாடு எவ்வளோண்ணே?
சாப்பாடு
கோல்டன் இது எவ்வளோண்ணே?
முப்பது ரூபாய், 35 ரூபாய்.
எல்லாம் இங்க.
அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
வெள்ளை கலர். அண்ணே, ஒரு பூனை இருக்கு, வேணுமா?
அது பேர் என்ன?
பூனை ரோட்டில் கொண்டு போய் விட்டுரு.
ஏய், இங்க பாருடா, புஷ்பா கட்டை.
ஆனா இது புஷ்பா கட்டை.
சந்தன கட்டை.
இது பேபி கட்டை.
ஆச்சி சந்தன கட்டை. இது என்ன உப்பி பேசுறது?
எதுடா?
இதெல்லாம் இங்க ரீலோட் ஆனதோ.
ஏய், தூண்டி. ஆமா, மூஞ்சி இப்படி கிடக்கு.
இங்க வா டேய், பாம்பு.
டேய், இங்க பாருடி.
சபரி பாம்பு.
அண்ணே, இந்த தூண்டில எவ்வளோண்ணே?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
சபரி பாம்பு மீனை பாரு, இங்க வா.
15 ரூபா.
என்னதுடா?
அது எவ்வளோ?
15 ரூபா.
இங்க பாரு, இங்க பாரு.
15 ரூபாவா தூண்டிலு?
அசைறாப்புல பாரு.
இது மண்ணோட மண்ணா கிடக்கு.
டேய், இங்கிட்டு வாடா, உள்ளே போகாத, தட்டி விட்டுருவ.
என்னது மீனா? இல்ல, நத்த.
நத்தடா, நத்த யானை இது.
செத்து கிடக்குடா மீன். ஏய், எங்க பாருங்கடா பாம்பு மீன். ஆமா, பாத்துட்டு
எங்கடா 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 பாம்பு மீன்? எங்க?
இந்த அபர்றா இருக்கு.
அதுடா.
இங்கடா, அந்த வளையுண்டா. இந்த
அண்ணே, 10 ரூபாய்க்கு மீன் தருவீங்க?
ஆச்சி சந்தன கட்டை பாருடா.
அண்ணே, 5 ரூபாய்க்கு ஒரே ஒரு மீன் தாங்கண்ணே, ஜோடி இல்லாம கிடக்கு.
இந்தா.